அனைவருக்கும் வணக்கம். ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. TNPSC வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து மெசேஜ் வரும், மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் எல்லாருக்குமே வந்துடும். ஸோ அந்த மெசேஜ் வராத மாணவர்கள் மற்றும் அவங்களுடைய வேலை வாய்ப்பு பற்றி தெரிந்து கொள்வதற்காக சிலருக்கு வந்து மெசேஜே வர்றதில்லை. காரணம் என்னென்னா ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுடுறாங்க, இல்லை அந்த டயத்தில் வந்து ரீசார்ஜ் இஷ்யூ நடந்ததுனால மெசேஜ் வர்றதில்லை. ஸோ இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஆகையால் தயவு செய்து மெயிலை பாருங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ தேவையில்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க, தேவை இருக்கிறவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ என்னென்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லிடுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஒரு சில தகவல் TNPSC வெப்சைட்ல இன்னைக்கு 10/7/2024 வந்திருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், TNPSCல இருந்து குரூப் 3 தொகுதி 3A ஓகேங்களா. ஸோ ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Combined civil service examination 3 group 3A அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஜூனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சில இது நடந்துருச்சு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துருச்சு ஓகேங்களா. ஸோ அதை பேஸ் பண்ணி பாருங்க. இந்த விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட நாள் வந்து 2022 அறிவிச்சிட்டாங்க. இதற்கான எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 28/1/2023 முற்பகல் அப்ப நடந்திருக்கு. தரவரிசை வந்து பார்த்தீங்கன்னா எப்பன்னு பாருங்க, 31/8/2023 தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு. ஸோ இதன்படி முதல் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில, அதாவது ஜனவரி 8, 2024 நடந்துச்சு. முதல் கட்ட, நல்லா கவனிங்க, முதல் கட்ட சரிபார்ப்பு. அடுத்தது இரண்டாம் கட்ட சரிபார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 5, அதாவது 5ஆம் மாசம் 3ஆம் தேதி 2024 அன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து இந்நிலையில் கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர் கூட்டுறவுத்துறை பதவிக்கான மூன்றாம் கட்ட, நல்லா கவனிங்க, இங்கதான் வந்து இருக்கலையே விஷயம், மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வந்து பார்த்தீங்கன்னா 22/7, அதாவது இந்த மாசம் ஜூலை 22ஆம் தேதி 2024, இந்த வருஷம் இந்த மாசம் 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா TNPSCல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேற்படி மூன்றாம் கட்ட மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீடு விதி, இதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. ஸோ எப்படி கூப்பிடுவாங்க, இங்கேதான் வந்து பிரச்சனையே. இங்க வந்து எப்படி வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த தேர்டு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, so third certificate verification and counselling, இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டு என்ன ஏது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SMS மற்றும் இமெயில் வழியாக மட்டும்தான் கிடைக்கும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே விஷயம்தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு. ஸோ அப்போ SMS வந்து பார்த்தீங்கன்னா வரலை, இமெயில் நிறைய பேருக்கு வந்திருக்கு, அது பார்க்கல.
ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னொரு நோட்டிஃபிகேஷன் பாருங்க, சேம் தான், ப்ரெஸ் ரிலீஸ் இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு 4 குரூப் 8க்கானது. ஓகேயா? தொகுதி 8 குரூப் 8ன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்து சமய அறநிலையத்துறை, இது தனியாக எக்ஸாம் நடக்கும். 2012ல எல்லாம் 2012ல வந்து பார்த்தீங்கன்னா காலையில குரூப் 4 எக்ஸாம் நடக்கும், மதியம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 8 நடக்கும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், மதியமெல்லாம் TNPSC exam நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. 2012 அந்த டயத்துல நான் சொல்றேன், 2012 2013 அப்ப வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 8 எக்ஸாம் வந்து குரூப் 4 காலையில நடக்கும், குரூப் 8 வந்து மதியம் நடக்கும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க சிலரெல்லாம். ஒரே நாள் ஃபுல்லா, ஒரு நாள் ஃபுல்லா எக்ஸாம் நடக்கும். காலையில குரூப் 4 எழுதிருப்பாங்க, மதியம் குரூப் 8 எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கவுன்சிலிங் வரைக்கும் கூட நடந்திருக்குப்பா. 8 கவுன்சிலிங் நடந்திருக்கு. ஆனா நிறைய பேருக்கு வந்து இந்த 8வது கவுன்சிலிங் எல்லாம் தெரியாது, வேலை வந்து கிடைச்சிருக்காது. பட் ஆனால் வந்து நிறைய பேருக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே தெரியாது. காரணம் என்னன்னா அது டிலே ஆகுது. நிறைய பேருக்கு அந்த எப்படி வருதுன்னே தெரியல. லெட்டர் வருமா அப்படிலாம் கேட்பாங்க, லெட்டர் எல்லாம் அனுப்புறதே கிடையாது. ஸோ ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ்ல அனுப்புவாங்க, இல்லைன்னா மெயிலில் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக மெயில் பார்த்துக்கிட்டே இருக்கணும், TNPSCல இருந்து வர்ற மெயிலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தேவையில்லாத ஸ்பேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கிடுங்க. இதனால தான் நம்ம வந்து அப்ளை பண்ணும் போதே நான் வந்து சொல்லியிருக்கேன், நம்ம Karpathuias சேனல் வந்து மொத மொத ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருப்பேன், TNPSCக்காக ஒரு தனியாக ஒரு மெயில் ஐடியை உருவாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு ப்ரொஃபஷ்னலாக மெயில் இருக்கணும். மெயில் பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி குத்து கந்தன் நான் ஓகே அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சில மெயில் ஐடியெல்லாம் பார்க்குறேன், இன்னமும் பார்க்குறேன், நான் சும்மாலாம் சொல்லலை. இன்னமும் வந்து ஒரு சில மெயில் ஐடியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ராக்கெட் ராஜா இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் தவிர்த்துடலாம். கொஞ்சம் டீசெண்டாக ஒரு அரசு அதிகாரியாக இருக்கும்போது எப்படி இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா Kumaresan BE, Kumaresan BA Tamil, இப்படியெல்லாம் மெயில் ஐடி இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் அது. kumaresanbatamil@gmail.com இது வந்து ஓகே. ஸோ இப்படி கிடைக்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில நம்பர்ஸ் போட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு மெயில் ஐடி TNPSCக்காகவே தனியாக உருவாக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த மெயில் ஐடி வந்து TNPSCக்கு மட்டுமே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் எஸ்எம்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஓப்பனாக சொல்லணும்னா ஜியோ நம்பருக்கு மாறி இருப்பீங்க. ஜியோ நம்பர் வந்து TNPSCல கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்க ஜியோ நம்பர் கொடுத்துருப்பீங்க, இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு சௌகரியமான நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இப்போ செகண்டரி நம்பர் வந்து கொடுக்காத பட்சத்தில் பிரைமரி நம்பர்ல நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலை, மறந்துருச்சு, இல்லை அந்த ஒரு குறிப்பிட்ட அவங்க மெசேஜ் அனுப்பும் போது ரீசார்ஜ் பண்ணலை, ஸோ அப்போ உங்களுக்கு மெசேஜ் வரலன்னா தெரியாது. ஸோ அதனால ஃப்ரீக்வெண்ட்டாக ஒவ்வொரு மாசமும் ஆவது அந்த மெயில் ஐடியை, புது மெயில் ஐடி TNPSCக்காகவே கிரியேட் செய்த மெயில் ஐடி, புது மெயில் ஐடினா நாளைக்கு கிரியேட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல, நாளை கழிச்சு கிரியேட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல, இப்போ கிரியேட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. இதுக்கு முன்னாடி நான் வந்து 2018ஆம் ஆண்டே நான் வீடியோல சொல்லியிருப்பேன். 2018 நம்ம சேனல் ஆரம்பிச்சது 2016, 2016 மே மாதம், மே 2017 மே மாதம் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்லலாம் நம்ம கிளாஸஸ் கொடுக்கும்போதே நான் சொல்லியிருப்பேன், இப்படி மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இதுக்காக கிரியேட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அப்போ அந்த மெயில் ஐடியில உங்களுக்கு வந்திருக்கும் பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு போகலாம், அடுத்த கட்ட கவுன்சிலிங். இன்னொரு டவுட் வந்து கேட்பாங்க சிலர், சார் இப்போ குரூப் 4க்கு செகண்ட் கவுன்சிலிங்ல வருமா, தேர்ட் கவுன்சிலிங்ல வருமா அப்படிலாம் கேட்பாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கவுன்சிலிங்ல வருமா, இத்தனாவது கவுன்சிலிங், மூணாவது கவுன்சிலிங், ரெண்டாவது கவுன்சிலிங் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா 2020க்கு அப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா பெரிய exam group 1, group 2, group 2A, group 4, இந்த மாதிரியான விஏஓ. ஏன்னா அப்பெல்லாம் விஏஓ தனியாக நடந்துச்சு, குரூப் 2 தனியாக நடந்துச்சு. ஸோ அதனால சொல்ல வர்றேன், 2012ல இருந்து யாராவது எழுதுறீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி பெரிய எக்ஸாம்ஸுக்கெல்லாம் இப்போ சமீப காலத்துல இந்த கொரோனாவுக்கு அப்புறம் இருந்தே பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கவுன்சிலிங்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி நடக்கிறதே இல்லை. ஒரே கவுன்சிலிங் எல்லாருக்குமே வந்து ஃபில் ஆயிரும். அப்படி ஃபில் ஆகாத பட்சத்துல ஏதேனும் ஒரு சில இது நடக்குதுன்னா கேரி ஃபார்வர்ட் போட்டு விட்டுறாங்களே தவிர்த்து செகண்ட் கவுன்சிலிங்ஸ் மோஸ்ட்லி நடக்கிறது இல்லை. சரி, இதுதான் ஃபாலோ ஆகுமா இதுக்கு அடுத்து அப்படின்னு கேட்டா அது TNPSC துறை ரீதியான முடிவுகள். ஓகே, டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்க வந்து முடிவு எடுத்துக்குவாங்க. இந்த இதுக்கு நான் வந்து செகண்ட் கவுன்சிலிங் நடத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது நடக்கும். ஈவன் குரூப் 4க்கே நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா நடக்கும். வேண்டாம் அப்படின்னு நினைச்சா அது கேரி ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா வந்து இது ஹியூஜ் மாசா வந்து போய் எழுதுற எக்ஸாம். ஒரு குரூப் 4 எல்லாம் பாத்தீங்கன்னா 20 லட்சம் பேர் எழுதுவாங்க, 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, 15 லட்சத்துல இருந்து 18 லட்சம் பேர் எழுதுவாங்க. ஓகே, குரூப் 2வும் அதே மாதிரி தான், குரூப் 1ம் மாஸ் எக்ஸாம் தான். ஏன் சார் குரூப் 1 எல்லாம் மாஸ் எக்ஸாமான்னு கேட்டீங்கன்னா வேற சில எக்ஸாம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா எழுதுவாங்க. ப்ரிலிம்ஸே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1500 2000 பேர் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் TNPSC conduct பண்றாங்க. TNPSC ஒவ்வொரு வருஷமும் 20 எக்ஸாம் பக்கத்துல ஆல்மோஸ்ட் 20+ எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மாஸ் எக்ஸாம்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 2A, அதாவது கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாம்குள்ள இருக்கக்கூடிய இந்த எக்ஸாம்ஸ் தான் குரூப் 4 வரைக்கும் தான். குரூப் 8 ஒரு காலத்துல ரொம்ப பெரிய மாஸ் எக்ஸாமா இருந்துச்சு. ஸோ அது கம்பேர் வித் குரூப் 2ஓட கம்பேர் பண்ணும்போது மாஸ் இல்லாத மாதிரி இப்போ ஆயிருச்சு. ஏன்னா அந்த டயத்துலலாம் குரூப் 4 குரூப் 8 ஒரேடியா வரும்போது அவ்வளோ பேர் எழுதுவாங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது எழுதுறது இல்லை. ஓகே, நான் வந்து கம்பேரிட்டிவா தான் சொல்றேன். சார் இத்தனை பேர் குரூப் 8 எழுதுறாங்கன்னு சொல்லி வராதீங்க, நான் கம்பேரிட்டிவ்லி சொல்றேன். ஓகேங்களா? ஸோ ஒருத்தர்கிட்ட வந்து 10 ரூபா இருக்கு, ஒருத்தர்கிட்ட வெறும் 8 ரூபா இருக்குன்னா 10 ரூபா இருக்கிறவன் தான் பணக்காரன். அந்த மாதிரி நான் வந்து கம்பேரிட்டிவ் சொல்லிட்டு இருக்கேன். 10 ரூபா இருக்கிறவங்க பணக்காரனான்னு நீங்க கேட்கக்கூடாது. ஓகே, ஸோ கம்பேரிட்டிவ்லாம் சொல்றதுனால தயவு செய்து வந்து குரூப் 8 எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிருச்சு.
ஓகே, இந்த ஹிந்து என்டோன்மெண்ட் போர்டுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி அடுத்தடுத்த கவுன்சிலிங்ஸ் பற்றின தகவல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் வழியாக தான் வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு எஸ்எம்எஸ் மிஸ் ஆயிடுது. ஈவன் நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது கூட உங்களுக்கு மெயில் வந்துடும், மெசேஜ் வராது. ஈவன் எனக்கே நிறைய தடவை நடந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டால் recharge problem and signal problem அது இதுன்னு நிறைய வந்து இருக்கு. பட் ஆனால் இமெயில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ தயவு செய்து இமெயிலை அடிக்கடி செக் பண்ணுங்க. இதுதான் இந்த அவேர்னஸ்க்கானது தான். அதே நேரத்தில் செகண்ட் கவுன்சிலிங் கட் ஆஃப் இவ்வளோ கம்மியாயிருச்சு சார், எனக்கு 170 வந்திருக்கேன், எனக்கு ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்ல வரல, செகண்ட் கவுன்சிலிங் இந்த எக்ஸாமுக்கு வருமா அப்படி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு சொல்லிக்கொள்வது மோஸ்ட்லி நடக்கிறது இல்லை. மேஜர் எக்ஸாம்ஸ்ல, அதாவது மாசா எழுதுறாங்கல்ல group 1, group 2, group 2A, group 4ல mostly இப்பெல்லாம் நடக்கிறது இல்லை. ஓகே, ஆனால் சில எக்ஸாம்ஸுக்கு நடக்குது. அதே நேரத்துல இது ஒரு முடிவா, இதுவுமே வந்து குரூப் 4க்கு குரூப் 2க்கெல்லாம் செகண்ட் கவுன்சிலிங்கே நடக்காதா அப்படின்னு கேட்டா அது TNPSCயின் தனிப்பட்ட முடிவே தவிர்த்து அது யாராலையுமே வந்து பார்த்தோன்னா கட்டாயமா சொல்ல முடியாது. இனிமே நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல முடியாது, இது கண்டிப்பா நடக்கும்னு சொல்ல முடியாது. It's depends on TNPSC. ஓகேங்களா? ஸோ இனிமே வந்து இமெயிலை அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணுங்க நண்பர்களே. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோ செஞ்சிருக்கேனே தவிர்த்து உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்க. யாராவது சம்திங் அவேர்னஸ் தெரியலை அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இமெயிலை ஃப்ரீக்வெண்ட்டாக பாருங்க. இது வரைக்கும் புதுசாக படிக்கிறவங்க, new coming students, okay, upcoming TNPSC students, புதுசாக ஒரு மெயில் ஐடி TNPSCக்காக மட்டுமே கிரியேட் பண்ணிக்கோங்க. அதை பேஸ் பண்ணி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் OTR இதை வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸை அப்ளை பண்ணுங்க. வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எங்களை வாட்ஸ்அப், டெலிகிராம், இமெயில், மற்ற என்ன ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது வழியாக எங்களை பின்தொடருங்கள். டெஸ்ட் பேட்ச் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். Thank you. Jai Hind.